கோவை பீளமேடு பகுதியில் உள்ள ஃபன் ரிபப்ளிக் வணிக வளாகத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற கோயம்புத்தூர் ஃபேஷன் பெஸ்ட் எனும் போட்டியில் கலந்து கொண்டு தமிழகத்தின் சிறந்த ஆடை வடிவமைப்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் பட்டத்தை வென்ற குடும்ப தலைவிகள். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள ஃபன்மால் வளாகத்தில் கோயம்புத்தூர் ஃபேஷன் பெஸ்ட் எனும் பல்வேறு போட்டிகள் கடந்த இரு தினங்களாக நடைபெற்று வந்தது. இந்த விழாவை ஃபேஷன் ஆர்ட் இன்ஸ்டிடியூட் மற்றும் ஃபன்மால் இணைந்து நடத்தியது. இந்த நிகழ்ச்சியை ஃபேஷன் ஆர்ட் இன்ஸ்டிடியூட் நிறுவனர் சுகுணா சண்முகம் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வானது கோவை மாவட்டத்தை சுற்றியுள்ள இல்லற வாழ்வில் ஈடு இணையற்ற பணிகளை செய்து வரும் குடும்ப தலைவிகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் குழந்தைகளின் பல்வேறு தனித்திறன்களை மேம்படுத்தும் வகையிலும் அமைந்தது. குடும்ப பெண்களின் தனிப்பட்ட திறன்களை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்ற முதல் நாளான மே பதினோராம் தேதி குழந்தைகளுக்கான ஓவிய போட்டிகள், குழந்தைகளிடம் உள்ள பல திறன் அறியும் போட்டிகள், கிட்ஸ் ஃபேஷன் வாக் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குடும்ப தலைவிகளுக்கு சமையல் போட்டிகள், மெகந்தி போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அனைத்திந்திய மகளிர் காவல் நிலைய காவலர் ஸ்ரீலேகா கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்றவர்களை பாராட்டினார். மேலும் தற்போது சூழலில் காவல்துறை பெண்களுக்கு எவ்வாறான நன்மைகளை செய்து வருகின்றது, எவ்வாறான குற்றங்களுக்கு எவ்வாறான தீர்வுகள் என பெண்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இரண்டாவது நாளான மே பன்னிரெண்டாம் தேதி ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆடை வடிவமைப்பு துறை கலைஞர்கள் கலந்து கொண்டு தாங்கள் வடிவமைத்த ஆடைகளை அணிவித்து கேட்வாக் நடத்தி அசத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழகத்தின் சிறந்த ஆடை வடிவமைப்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் விருது வழங்கப்பட்டது. இந்த விருதுகளை குடும்ப தலைவிகளான கிருஷ்ண பிரபா, சௌமியா, காயத்ரி ஆகியோர் பெற்றதாக நடுவர்களாக கலந்து கொண்ட பி எஸ் ஜி கல்லூரியின் டெக்ஸ்டைல் துறை தலைவர் திவ்யா மற்றும் கோவையில் பிரபலமான அனிகா பொட்டிக் நிறுவனர் ஷில்பா ஆகியோர் விழா மேடையில் தெரிவித்தனர். அவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய அலங்கார வடிவமைப்பாளர் மற்றும் உடல் சிற்ப சிகிச்சை நிபுணர் ஜெயா மகேஷ் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவையை சேர்ந்த எண்ணெய் இவெண்ட்ஸ் அமைப்பினர் செய்து வருகின்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவையை சேர்ந்த எண்ணெய் ஈவெண்ட்ஸ் அமைப்பினர் செய்திருந்தனர். இதனை வணிக வளாகம் வந்திருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.